வணக்கம், நான் உங்கள் சேகர். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம், நேற்று என்ன பண்ணோம், முக்திநாத்தில் இருக்கிற தரிசனம் முடிச்சுட்டு நேராக வந்து ஜோம்சோமில் வந்து தங்கிட்டோம். தங்கிட்டு நைட் தூங்கிட்டு இன்றைக்கி காலையில் எழுந்துச்சி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு pokhara போகலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஏன்னா நாளைக்கு போக்கராவில் ரெண்டு நாள் இருந்து அங்கே ஃபுல்லாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து காட்மாண்டு போயிட்டு நம்ம ஃப்ளைட் ஏற வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இன்றைக்கி காலையில் எப்படி இருப்பாங்க. நேற்று நாள் நைட்டு விஷயத்தை நான் போன இதில் காட்டியிருப்பேன். இன்றைக்கி காலையில் பாருங்கள் எப்படி பாருங்கள்.
மார்னிங் ஜேம்ஸ் அம்மா கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அப்பா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது, டெஃபினட்டாக பார்க்க முடியாது. பாருங்கள், ஃபுல்லாக மேகங்கள் அப்படியே இருக்குது.
அதாங்க அந்த குட்டி ஏர்போர்ட்டு, ஜோம்சோமில் குட்டி ஏர்போர்ட் இது. ஆனால் ஏர் இல்லை, இது ஃப்ளைட் இல்லை. காரணம் வந்து சம் லோக்கல் பொலிட்டிக்கல் ப்ராப்ளம், அது என்னன்னு தெரியல. இது இருந்தால் நாங்கள் வந்து போக்கராலேருந்து நேராக ஏர் ஏரில் இங்கே வந்துருக்கலாம். பட்டு அது இல்லாதனால நாங்கள் வந்து ஜீப்பில் வந்துட்டோம். சரி, அது ஒரு நல்லதுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். பாருங்கள் எப்படி பாருங்களேன், காலையில் சூப்பராக இருக்குது. காலையில் ஏழரை மணி இருக்கும். இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நேராக நாங்கள் வந்து கிளம்ப வேண்டியது தான். எங்கள் ட்ரிப்பு இந்த இன்னைக்கு ஜோம்சோன் இதோட இங்கே இங்கே முடியுது, இதோட முடியுது. இதுக்கப்புறம் நம்ம pokhara போயிட்டு போக்கராலேருந்து அப்படியே நம்ம KATMANDU போகிறோம்.
பிரேக்ஃபாஸ்ட் பாருங்க, நீங்கள் மார்னிங் இது பாருங்க, சாம்பார், பாஜி, பூரி, போவா, யா பொங்கல், பொங்கல், உப்புமா, உப்புமா, தனியா नहीं इसमें इसमें தனியா நீங்கள் இது.
சரி, நம்ம கிளம்புற நேரத்தில் ஒரு பேரிடியாக வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. அதாவது வந்து நேபாள் ஃபுல்லாக வந்து கர்ஃப்யூ ஸ்டா ஸ்டார்ட் ஆகிருக்கான். ஃபுல்லாக நேபாள் பற்றி ஏறின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நியூஸில் பார்த்தா கடைசியில் பார்த்தா எல்லாமே பிரசிடெண்ட்டு, ப்ரைம் மினிஸ்டரு, அவங்க வீடெல்லாம் ஃபுல்லாக பற்ற வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து போக்கராவில் இருக்கோம், சாரி ஜோம்சோமில் இருக்கோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி சில கிலோமீட்டர் ஜ காட்மாண்டுக்கு. இங்கேருந்து போனோன்னாக்கா ரொம்ப கஷ்டமான சமாச்சாரமாக இருக்குது. எப்படி போகிறதுன்னு தெரியாமல் எல்லாம் தேவைச்சிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப கன்ஃபியூஷனான ச மெத்தடில் பண்ண விட்டாங்க. அப்போது இப்போ சரின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கிளம்பிட்டோம். அப்படியே முன்ன பண்ண தான் சரி கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டு இருக்குன்னா வந்து அந்த இயற்கை காட்சிலாம் பார்த்து ரசிச்சுட்டு போயினே இருக்கோம் நாங்கள் வச்சுங்களேன். வேறு என்ன பண்ணுறது அப்புறம், ஏன்னா இங்கேருந்து நாங்கள் வந்து லேண்ட் பார்டர் வழியாக போனோம்னாக்கா சில சி சட்ட சிக்கல்லாம் இருக்குது, அதுலேயும் போக முடியாது. காரணம் என்னாக்கா லேண்ட் பார்டர் வழியில் வந்து இங்கே பாருங்கள், நாங்கள் வரும்போது எப்படி இருந்தது, போகும்போது எப்படி பாருங்களேன். அதுக்கு ரெண்டு இதுக்கு காட்சிருக்கு பாருங்கள். மேலே இருக்க சின்ன இதில் வந்து போகும்போது வரும்போது அந்த இடம் அப்படியே ஃபுல்லாக வந்து லேண்ட்ஸ்லைட் ஆகிருக்கு. அந்த இடத்துல விட கடைசி வரைக்கும் ஒரு ஒன் ஹவர் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம், விடவே இல்லை.
பாருங்கள், அது வந்து லேண்ட் லேண்ட்லா லேண்ட்லா பார்டர் வழியாக கிராஸ் பண்ணாக்கா ரொம்ப பிரச்சனை. ஏன்னா வந்து என்ட்ரி என்ட்ரி நேபாள் இருக்கும், எக்ஸிட் வந்து கொடுக்க மாட்டாங்க. லேண்ட் பார்டரில் போனாக்கா ஒன்லி ஃப்ளைட்டில் போனால் தான் கொடுப்பாங்க. அது ஒரு பெரிய சிக்கல்னால லேண்ட் பார்டரு கிராஸ் பண்ணுறதை நாங்கள் தவிர்த்துட்டோம். வேறு வழி இல்லை. டுவெல்த்து எங்களுக்கு ஷிப் இது யார் காட்மாண்டுலேருந்து அதுக்குள்ளே நிலமை சரியாயிடுச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், ஒத்தடியாக நல்லா அகலமாக அந்த பாதை வந்து ஒத்தடியாக ஆயிடுச்சு அப்படியே. இது நடக்குங்க, இதுதானே நடக்கும் நேபாளில். இப்போ கூடுதலாக என்ன நடக்குனாக்கா இந்த கலாட்டா நடக்குது இப்போது. அதனால் வந்து நம்ம வந்து இப்போ வந்து எதுன்னு கணிக்க முடியாது. இப்போது லேண்ட் ஸ்லைடு ஆகுது, தண்ணியும் இதாகுது, அப்புறம் வந்து ஏரோப்ளேன்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ கூடுதலாக வந்து ஸ்ட்ரைக் நடந்து நம்மளை வந்து போக விடாமல் பண்ணிடுறாங்க. இதுதான் பயங்கரமான நேபாள் இது. இப்போ நம்ம என்ன பண்ணுறாங்க, இப்போ போகிற வழியிலே ஒரு கோயில் இருக்குன்னாங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது அதையும் வந்து பார்த்துட்டு போகலான்னு இருக்கோம் நாங்கள். அது வந்து கலே கலேஸ்வர்னு சொல்லிட்டு கலேஸ்வர் கோயில் அது. அதையும் ஈஸ்வரன் கோயில் தான், அதையும் பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ பெரிய கல் உருண்டு வந்துருக்கு பாருங்களேன். போகும்போது இது பார்த்தாங்க, இது வந்து போயிட்டே இருக்குங்க. இது வந்து காலேஸ்வர் போகிற இது. இது இப்போ நம்ம காலேஸ்வர் கோயில் தான் போயிருக்கோம். இந்த காலேஸ்வர் கோயிலுங்க. இங்கே வந்து முக்கியமான தெய்வம் வந்து சிவன் தான். இந்த காளி கண்டகியும் ராகு நதியும் சங்கமிக்கிற இடத்துல தான் இந்த இது சக்கர சிலை மீது இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளதான்னு சொல்கிறாங்க. கோபம் அடைஞ்ச சிவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன் மனைவி சதி தேவியின் சடலத்தை சுமந்துக்கிட்டு பிரபஞ்சத்தில் பிரஜ பிரபஞ்சத்தில் அலைந்த போது அவரது தொண்டை வந்து இங்கே விழுந்ததாக புராண கதை கூறுகிறது. எனவே இக்கோயில் வந்து காலேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது கடவுளின் தொண்டைன்றது காலேஸ்வர். காலான்னா இந்தியில் வந்து தொண்டை. இங்கே சிவன் சன்னதியில் விநாயகர், கிருஷ்ணர், ராதா, சிவ விஷ்ணு, அப்புறம் கௌமாதா அங்கே சன்னதியெல்லாம் இங்கே இருக்குங்க. நீங்கள் வரும்போது அவசியம் வந்து பாருங்கள் டெஃபினட்டாக. இங்கே தான் அங்கே லஞ்சு முடிக்க போகிறோம், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் இதை.
ஓம் பவாய நம, ஓம் சத்ரே நம, ஓம் சம்ம சம்ப சம்பவே நம, ஓம் சாஸ்வாத் சாஸ்தாய நம, ஓம் சாஸ்னாய நம, ஓம் ஆஜ் அஜிகாய நம, ஓம் விலோஹீதாய நம, ஓம் விருபாட்சாய நம, ஓம் பீமாய நம, ஓம் பிக் பிக் பிங் பிங்கலாய நம, ஓம் கபாலிய நம.
இந்த கோயிலை வந்து ரெண்டாவது பசுபதிநாத் கோயில்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நேபாளத்தின் ரெண்டாவது பசுபதிநாத் கோயில் சொல்கிறாங்க. அது போக இங்கே வந்து மகா சிவராத்திரி, பால சதுர்த்தசி மற்றும் சிராவன் மாதங்களில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க இங்கே. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது போக ப கோயிலுக்கு ப பக்கத்துலேயே வந்து நூற்றி எட்டு சிவலிங்கம் இருக்குது. அதையும் தரிசனம் பண்ணுங்கள். அது ரொம்ப நல்லா புண்ணியமாக இருக்கும். அது ரொம்ப நல்ல இது. இங்கே உள்ள உள்ளே இருக்க இது வந்து படத்தை கடவுளை வந்து எடுக்க முடியல, அது சைடில் போட்டுருக்க பாருங்கள். அதுதாங்க உள்ளே இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அது போக வந்து இது இந்த கண்டகி நதி இருக்குல்ல, அது அதனுடைய கரையோரம் தான் அமைஞ்சிருக்கு. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அதையும் பாருங்கள். எங்களுக்கு எல்லாருக்குமே இன்னும் ஒரு கலக்கமாக தான் இருக்குது, எப்படி போய் சேர்றதுன்னு தெரியல. இங்கே நாங்கள் கிட்டத்தட்ட வந்து காட்மாண்டுலேருந்து ரொம்ப தூரத்தில் தொலைவில் இருக்கோம். போக்கரால நாங்கள் போக போகிற போக்கராவும் ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நியூஸ் வர வர ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி இருந்தாலும் நம்ம போய் தான் ஆகணும், ஒரு வழி கிடையாது. வேறு எங்கேயும் தங்க முடியாது. அதனால சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நாங்கள் இந்த கோயிலெலாம் பார்த்துட்டு லஞ்சு முடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். ஆண்டவன் செயல் என்ன செய்ய பார்க்கலாம். டெஃபினட்டாக வந்து ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு பார்க்குறேன். ஏன்னாக்கா வந்து காட்மாண்டு தான் ரொம்ப மோசமாக இதுவாக இருக்கான். இது பாருங்க, இதுதான் காளி கண்டகி நதி. மெயின் நதி இல்லை, காளிகண்டையில் பிரிஞ்ச நதி போல் தெரியுது. ஏன்னா காளிகண்டகி பெரிய நதி, இதையும் காளிகண்டைன்னு சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. போக்ராவில் போய் நாங்கள் பிளான் பண்ணபடி எல்லாத்தையும் சுற்றி பார்க்க முடியுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. எங்களுக்கு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் விஷயம். நான் அங்கே வந்து அங்கேயும் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு. வர வண்டியில் சொல்லிட்டு இருக்காங்க, உள்ளே போக முடியல உள்ளே போகணும்னு சொல்கிறாங்க. ரோடெல்லாம் வந்து டயருங்களை போட்டு கொளுத்திட்டு இருக்காங்களாம். அது என்னன்றது அதையும் பார்க்கலாம். வேறு வழிக்கு என்னன்றது யோசனை பண்ணலாம். பட் ஒரே ஆப்ஷனாக இருக்குது, ஃப்ளைட் தான் வர முடியும். இதாங்க நூற்றி எட்டு சிவலிங்கங்கள். நம்ம இந்த மாதிரி சிவலிங்கம்லாம் இதில் பார்த்துருப்போம் நம்ம. அதாவது நம்ம சேலத்தில் வந்து அந்த அத்தனூர் போகிற வழியில் ஒரு மலையில் இருக்குது, அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. இதையும் வழிபட்டுக்கோங்க. உங்களுக்காக தான் இதை சுற்றி வரேன் நான். இப்போ நல்ல ஒரு இது, அதான் இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. காரணம் என்னக்கா, இது வந்து ஒரு இந்த ரிவர் பேங்க்கில் அமைஞ்சிருந்தனால ரொம்ப சைலண்டாக இருக்குது. எந்த விதமான ஒரு இது இதுவும் கிடையாது, தொந்தரவும் கிடையாது. இங்கே மக்கள் வந்து கொஞ்சம் இந்த டூரிஸ்ட் மட்டும் தான் ஜாஸ்தி வராங்க. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரும் வரல. காரணம்னாக்கா காட்மாண்டுலேருந்து யாரும் வர முடியல, போக்கராலேருந்து யாரும் வர முடியல. நாங்கள் தான் இப்போது போனோம், pokhara போனோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள், நடராஜ சிலை தனியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அது போக வந்து சுற்றி வட்டாரெல்லாம் ஃபுல்லாக வந்து நல்லா ஒரு அமைதியான சூழ்நிலை, அமைதியான ஒரு இடம் இது.
ஆனால் பாருங்கள், ஒவ்வொரு முறையும் நாங்கள் நேபாள் வரும்போது இந்த மாதிரி தாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது. எங்களால் தவிர்க்க முடியாத விஷயமா இருக்குது. என்ன பண்ணுறது தெரியல. அது ஒரு ஒரு முறையும் இப்படி தான் ஆகுது. போன வாட்டி வரும்போதும் க ஃப்ளைட் இல்லைன்னு சொல்லிட்டு அதை ரீஷெடியூல் பண்ணி மூணு வாட்டி நாங்கள் மாறி வர கிளம்பிட்டாங்க. அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு நேராக வந்து லஞ்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுக்கு பக்கத்துலேயே சைட்லேயே ஒரு இடம் ஹோட்டல் ஒன்று இருக்குது. அங்கே லஞ்சு முடிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். அதுவும் வந்து காளிகாண்டகி நதி ஓரத்துலேயே இருக்குது. அதுவும் சைடில் தான் இருக்குது. ரிவர் பேங்கில் தான் இருக்குது. அதையும் காட்டுறேன் பாருங்கள். இதாங்க இந்த இது அந்த ஹோட்டல் பாருங்கள், தக்கூரி.
ரூபா
जी, मेरा नाम रूपा है।
हाँ
ठकुरी होटल का कुक है, कुक।
हाँ
बोलो ऐसा बोलो।
सांबार, रसम, पिकल्स, राइस है, वो सब्जी
ये रसम है, ये दाल है, ये अचार है जी, रूपा रूपा जी, ये सब्जी है जी, रसम है।
आपका नाम क्या है?
मेरा नाम मेरा नाम देवी।
हाँ देवी, देवी आपका एक बेबी, आपका नाम बेबी, देवी।
देवी।
லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே நைஸாக வெளியே வந்தாக்கா பாருங்கள், அதே தான் காளிகாண்டகி நதி தான் அது. அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே இங்கே இருக்குது காளிகாண்டகி நதி. எங்கே பார்த்தாலும் தனி தான். அமைதியான இந்த சூழலில் இவங்க செய்கிற கலாட்டால இவங்களுடைய இதுவே கெட்டு போகுதுங்க. கம்ப்ளீட்டாக இவங்க வந்து டூரிசம் தான் இவங்களுக்கு மெயினான விஷயமே. அதை கெடுத்துட்டாங்கனாக்கா அப்புறம் வேறு வழி வேறு வருமானமே இல்லை அவங்களுக்கு நேபாளில். அதை கெடுத்துப்பாங்களோன்னு எனக்கு ஒரு க சந்தேகமாக இருக்குது. காரணம்னாக்கா இவங்க முழுக்க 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 டூரிஸ்ட் தான். இங்கே வந்து எதுவுமே வந்து விளைச்சல் கிடையாது. எல்லாமே இம்போர்ட்டட் தான். ஒன்லி சைனா இல்லாட்டி இந்தியா, அங்கே தான் இம்போர்ட் பண்ணி ஆகணும். இவங்க இந்த மாதிரி கலாட்டா பண்ணியிருந்தாங்க, டூரிசமும் கெட்டு போச்சுனாக்கா இவங்களுக்கு வருமானம் எங்கே போவாங்கன்னு தெரியல அவங்களுக்கு. இங்கே இருக்கிறது இந்த இங்கே நம்ம இப்போ வரதுக்கு மெயின் காரணமே இந்த இது முக்திநாத்து, அப்புறம் வந்து நம்ம இந்த மானசரோவர், கைலாஷ் மானசரோவர், இந்த ரெண்டு டெம்பிள் தான் நாங்கள் வரோம் இங்கே. அதையும் கெடுத்துட்டானாக்கா ஒன்றும் செய்ய முடியாது. அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு நம்ம பென்னி வழியாக போனோம். பென்னி வழியாக தான் நம்ம வந்து pokhara போனோம். போயிட்டே இருக்கிறோம். பின்னாடி பாருங்க, எல்லாம் லைனாக போகணும்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க. பெனி தான் இது, பெனி இது பாருங்கள். பெனி கூட நல்லா பெரிய ஊர் தான். அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் கடை ஓரம், அந்த பக்கம் இந்த பக்கம் வீடுங்க எக்கச்சக்கமாக இருக்குது. பெனியில் பஜார் கூட பெரிய பஜார் தான் இது. பெனி பெனி பஜார் இது. எல்லா வண்டியும் நிற்க வச்சுருக்காங்க. யாரும் எங்கேயும் போகல. கம்ப்ளீட்டாக எல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. காரணம் வந்து இன்றைக்கி வண்டியை உடச்சுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு அதை யாருமே எங்கேயும் வண்டி ஓட்டலை. எங்களுக்கு த வேறு வழி இல்லை, நாங்கள் போய் ஆகணும். அதனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நாங்கள் போயிட்டுருக்கோம். இது ஒரு அன்ஃபார்ச்சுனேட், நம்ம ஒன்றும் சொல்ல முடியும் சொல்ல முடியாத விஷயமா இருக்குது. இதுதான் பெனி பஜார்.
நீங்கள் வழியில் எங்கே வேணாலும் தங்கலாம். பெண்ணியில் தங்கலாம், இல்லாட்டி டாட்டா டாட்டோ பாணின்னு ஒரு அங்கேயும் தங்கலாம். அங்கே அங்கே தங்கி கூட முக்திநாத் போகலாம். ஜாம்சம் வந்து ரொம்ப கிட்ட, அங்கே தங்குறது தான் நல்லது. அங்கே வந்து தங்கிட்டாங்கன்னா அது நான் அது வந்து ஆக்சுவலி டிரான்சிட் பிளேஸ் தான் ஜாம்சம். ஜாம்சம் அது ஜோம்சம் வந்து ஜஸ்ட் ஒரு அங்கே டிரான்சிட் டிரான்சிட் பண்ணுறது தான். அங்கே வேறு ஒன்றுமே இல்லை. அங்கே அங்கே வந்து தங்கிட்டு அங்கே வந்து நைட்டு ஸ்டே பண்ணிட்டு அப்படியே அப்புறம் முக்திநாத் போய்ட்டு வரலாம். போயிட்டு வந்து திருப்பி ஸ்டே பண்ணிட்டு திருப்பி அங்கே ரிட்டர்ன் வந்துடலாம். அதை அது பிளான் பண்ணிக்கோங்க, அது மாதிரி பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. pokhara வந்து ரொம்ப அழகான இடம்னு சொன்னாங்க. அதாவது இதான் சொன்னேன், மினி சுவிட்சர்லாந்துன்னு சொன்னாங்க. அங்கே வந்து ட்ரெக்கிங்கு, அப்புறம் வந்து போ போட்டிங்கு, அந்த இது அந்த இது சொல்லுவாங்களா, அந்த க இந்த நதியில் ஓட்டுற போட்டு, அப்புறம் வந்து பராகிலேட்டரு, பேவா ஃபேவா நதின்னு ஒரு நதி இருக்குது, இது இருக்குது, லேக் இருக்குது. அது அதுக்கு அடுத்த அடுத்த சைடில் வந்து வரா வராகி நதி, வராகி கோயில் இருக்குது. அது சிவன் கோயில் தான். அதெல்லாம் இருக்குன்னா சொன்னாங்க. போ போனால் தெரியும் விஷயம். நான் அதை போய் பார்த்தா விஷயம் நான் தெரிஞ்சுக்கலாம். போயிட்டே இருக்கோம், யாருமே இல்லை ரோட்டில், நாங்கள் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். மற்ற எல்லா இது வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா வண்டி வரத்துக்கு இல்லைல்ல, அங்கேருந்து வந்தால் தானே வண்டிங்க. டூரிஸ்ட் யாரும் வரல, அங்கேயே ஸ்டாப் பண்ணி அங்கே வச்சுருக்காங்க போலக்கு. யாரும் வெளியே வர முடியல. ஏன்னா KATMANDU வந்து ரொம்ப உச்சகட்டமாக எரிஞ்சிட்டு இருக்குது. அதனால் அங்கேருந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப கஷ்டம். அங்கெல்லாம் நல்ல இயற்கையான சூழ்நிலை. இவங்க குடி கெடுத்து குடிச்சாராயிடும் போல இவங்க. போயிட்டே இருக்கோம், போயிட்டே இருக்கோம், இன்னும் போயிட்டே இருக்கோம். போய் சேர்ந்தா போதுன்னு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து என்னாச்சுனாக்கா நம்ம என்ஜாய் பண்ணலான்ற ஒரு மூடு போயிட்டு நம்ம போய் ஊர் போய் சேரலாமா அப்படின்ற மாதிரி மூடுக்கு கொண்டாந்துட்டாங்க. ஒரு நடுவில் ஒரு ஸ்டாப் ஒன்று இங்கே வந்து சரி நிற்க நிற்க வச்சு கேட்கலாம், ஏதாவது வண்டி கிண்டி வந்தால் கேட்கலாம் பார்த்து நிற்க வச்சுருக்கோம். வர்றவங்கெல்லாம் அதே தான் ஒரு பாசிட்டிவான நியூஸ் சொல்ல, எல்லாமே வந்து அங்கே பிரச்சனையாக இருக்குது பிரச்சனையாக சொல்லிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஒரே அது கலக்கலாக இருக்குது. இப்போ மணி ஒரு பன்னெண்டு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன் அதிகமாக, ஒன்று ஒன்றரை ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அதிகமாக. இங்கே பாருங்கள், இந்த நாய் பாருங்கள், வளரும் போதே அப்படியே புதுசு புதுசு வளருது பாருங்கள். நல்லா இந்த கோழிக்கு ரெண்டு கொண்டை இருக்குங்க. பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி கோழி உங்கள் நம்ம ஏரியாவில் இருக்கான்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள். ஒரே ஒரு கோழி மட்டும் ரெண்டே ரெண்டு கொண்டை இருக்குது, ரெண்டு கொண்டை இருக்குது. சேவல் நல்லா நல்லா செழிப்பாக வளருதுங்க இங்கெல்லாம். பாருங்கள், நான் சொன்ன ஐடியா வந்துச்சா? இதுதாங்க இது இருக்க பார்த்தீங்களா? ஃபுல்லாக இங்கே வந்து வண்டியை நிற்க வச்சுட்டாங்க. இங்கே வந்து பாருங்கள், எல்லாம் கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போக்கராக்கு இன்னும் ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது. போனால் pokhara போயிடலாம். அங்கே எதிர்க்கு பாருங்கள் எவ்வளோ செழிப்பான தண்ணி ஊற்று, இது நீர் நீர்வீழ்ச்சி. இந்த இடத்துல நிற்க வச்சுட்டு ஒரே பிரச்சனையாக போச்சு. அப்புறம் நான் போய் கேட்டேன் இந்த கலாட்டா பண்ணவங்கிட்ட, என்னங்க இப்படி எப்படி பண்ணுறது, நாங்கள் இதில் வந்திருக்கோம், இந்தியாவில் வந்துருக்கோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுங்க, எல்லா விஷயம் சரியாக போய்டும், நீங்கள் போயிடலாம் சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நாங்கள் ஓரமாக நின்ட்டோம். One hour one and half hour இப்படியா நிற்கிறோம் நாங்கள். அப்புறம் வந்து கொஞ்சம் மெதுவாக வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம். நாங்கள் டக்குன்னு கிளம்புறதுக்கு பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த நேரத்தில் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் கிளம்பும்போது ஃபோட்டோ எடுக்கல, எனக்கு அதாங்க இவங்க கல் எடுத்துருக்கோம் சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கல. கிளம்பிட்டு நேராக அங்கே போக்கராவுக்கு வந்து தங்கிட்டோம். போக்கராவில் வந்து தங்கின பிறகு மறுநாள் காலையில் என்ன பண்ணோம், எழுந்துச்சு சரின்னு சொல்லிட்டு பார்த்தா இதே கதை தான். ஃபுல்லாக பாருங்கள் ரோடெல்லாம் பார்த்தீங்களா, காலியாக இருக்குது பாருங்கள் ரோடெல்லாம். அதுதாங்க ஃபேவா லேக்கு. இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான லேக் அது, பெரிய லேக்கு. அங்கே ஆப்போசிட்டில் வந்து பராகி கோயில் இருக்குது, வராகி கோயில். பெரிய சிவலிங்க சிவன் இருக்காராங்க. ஆனால் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது, வெளியே போகிறதுக்கு அலோடே இல்லை. கா காரணம் வந்து கவர்மெண்ட்லேயே வந்து இந்தியன்ஸ் யாரும் வெளியே வராதிங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ஆர்டர் போட்டாங்க. அதனால் யாரும் வெளியே அனுப்பலை, எல்லாம் அங்கே உள்ளே தான் இருந்தோம். ரெண்டு நாளாக ஹோட்டலே தங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டு அப்படியே சா அப்படியே அங்கேயே தான் இருந்தோம், வேறு எங்கேயும் வெளியே போகல. இது பாருங்க. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் என்ன பண்ணோம், நாங்கள் ரொம்ப போர் அடிச்சு சொல்லிட்டு ஹோட்டல்லே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு சொல்லிட்டு சரி ஈவினிங் என்ன பண்ணோம், அப்படியே நைஸாக வெளியே வந்தோம். வெளியே வந்தால் ஃபுல்லாக காலியாக இருந்தது, யாருமே இல்லை. சரி அந்த fewalake வரைக்கும் போகலான்னு சொல்லிட்டு எதிர்க்கு தான் fewalake. அப்படியே வந்தபோது ஒரே காலியாக இருந்தது, யாருமே இல்லை. எல்லாம் வந்து லோக்கல்ஸ் கொஞ்சம் வந்தாங்க, கொஞ்சம் டூரிஸ்ட் கொஞ்சம் வந்தோம். சரி நேராக போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு நேராக போயிட்டுருக்கோம் நாங்கள்.
ஏங்க சொல்ல சொல்லிட்டு அங்கே சொல்கிறேன்.
fewalake எவ்வளோ பெரிய fewalake பா பாருங்கள். அங்கே என்னன்னா இதே குத்து தான், எந்த வண்டியும் போகல. இது பாருங்கள், அங்கே பாருங்கள் பராகி காட்டி பார்த்தீங்களா, ஒரு தீவு மாதிரி இருக்குது தனியாக.
வராயி
அங்கே போனால் நல்லா சூப்பராக இருந்திருக்கும். போக முடியல எங்களால் அந்த பராகிக்கு. பராகி டெம்பிள், சிவன் டெம்பிள் பாருங்கள். எல்லா வண்டியும் எல்லா போட்டையும் நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். யாரும் போட்டு உள்ள கம்ப்ளீட்டாக எல்லாரும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தான் ஜனங்க வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக.
ஹோட்டலுக்கு பின்னாடி இருக்குது. எக்ஸலண்ட் இந்த டூரில் எனக்கு பார்த்தேன். நான் அப்புறம் வீடியோ போடும்போது உங்களுக்கு ரீகேப் பாருங்கள். இது சிவா லேக், சிவா லேக்குன்னு சொல்கிறது ரொம்ப என்ஜாய்மெண்ட் லேக். Because of curfew வந்து இங்கே வந்து போட் ஆப்ரேஷன் கிடையாது. நீங்கள் பின்னாடி
இதாங்க இதாங்க அங்கே இருக்கிற கோயிலில் தான் இருக்குது சிவன். போயிருந்தால் அதெல்லாம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நமக்கு எல்லாமே அவுட்டு. நம்ம pokhara தான் நான் பார்க்கணுன்னு பிளான் போட்டுருந்தோமோ கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து அவுட், எங்கேயும் போகல. ஹோட்டலில் தவிர வேறு எங்கேயும் போக முடியல. கம்ப்ளீட்டாக எல்லாம் ஹோட்டல் தான் இருந்தோம், வேறு வழி இல்லை. வெளியே போனால் நமக்கு ஆபத்து தான் மிஞ்சம். ஆனால் சரி தேவையில்லாத விஷயம். ஏன்னா எங்கள் ஹோட்டலுக்கு பின்னாடியே ரெண்டு ஹோட்டலு பற்ற வச்சுட்டாங்க, கொளுத்திட்டாங்க.
அதனால் நம்ம என்னதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே போகவே இல்லை. நல்லா ஒரு இயற்கை நல்லா இருக்குங்க. இந்த இது இந்த பாருங்கள், போட்டெலாம் வரிசை கட்டி நிற்க வச்சிருக்க எல்லாத்தையும். ஒரு போட்டு கூட அவுத்து இல்லை. ஸோ அதனால் வந்து ஒன்றும் செய்யறதுக்கு இல்லாமல் இருக்குது. மறுநாள் காலையில் என்ன பண்ணோம், இது லெவன்த்து லெவன்த்து மார்னிங் என்ன பண்ணோம், சரி கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு pokhara கிளம்பலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். pokhara எங்களுக்கு வந்து டைம் வந்து ரெண்டு ரெண்டு நாற்பது ரெண்டு முப்பது என்னமோ ஒரு ஃப்ளைட் அன்றைக்கி அதிகமாக. பாருங்கள், ரோடெல்லாம் ஒரே மிலிட்ரி ரோடு ஃபுல்லாக காலியாக இருந்தது. pokhara போகிற ஏர்போர்ட் போகிற வழி இது. பாருங்கள், செக்கிங்கு எல்லோரும் கேட்டு கேட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. எங்கேருந்து வரீங்க ஏதுன்னு சொல்லிட்டு எல்லா பேரும் கேட்டாங்க. எங்களது டூரிஸ்ட்னால டக்குன்னு விட்டாங்க எங்களை. இது அங்கே ஏர்போர்ட் வந்தாச்சுங்க. அதாங்க ஏர்போர்ட்டு, pokhara ஏர்போர்ட்டு. நல்லா பிரமாதமாக இருக்குது ஏர்போர்ட் கட்டிருக்காங்க. International airport, Pokhara international airport. But நேற்றெல்லாம் ஒரே கலட்டா, முன்னாதுக்கெல்லாம் ரெண்டு நாளாக ஒரே பயங்கர கலட்டா வந்ததுங்க. இப்போ தான் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி ஏர்போர்ட்டு வந்திருக்காங்க. நம்ம லக்கு வந்துட்டோம். இன்றைக்கி தேதி பதினொன்று, பன்னெண்டாந்தேதி எங்கள் ஃப்ளைட்டு சென்னைக்கு. பாருங்கள், இங்கே வந்த பிறகு தான் தெரியுது ஃப்ளைட் வந்து அஞ்சு மணி நேரம் டிலேங்க. நாங்கள் எத்தனை மணிக்கு வந்தோம்? ஆ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ப பத்து மணிக்கு நம்ம வந்தோங்க. பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு ஆறு ஏழு வரைக்கும் எட்டு எட்டு மணி வரைக்கும் நாங்கள் உட்காந்துருந்தோங்க இப்போ ஏர்போர்ட்லேயே. வேறு வழியே கிடையாது, வெளியும் போக முடியாது. அதனால் உள்ளே உட்காந்தோம். சரி என்ன பண்ணுறது, உள்ளே உட்காந்து சரின்னு சொல்லிட்டு உங்களுக்காக என்ன பண்ணோம், ஒரு ரெண்டு டேக் ஆஃபும் ஒரு லேண்டிங்கும் காமிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அப்படி வெளியே வந்தேன்.
எல்லாம் எல்லாம்
அது பாருங்கள், அதையும் காமிக்கிறேன் பாருங்கள்.
இது வந்து அதாவது ஆஃப்டர் இந்த செக்யூரிட்டி செக் முடிஞ்ச
வேறு வழி இல்லை, இது pokhara ஏர்போர்ட்டு. இங்கே குட்டி குட்டி ஃப்ளைட் தான், எல்லாம் எயிட்டி மெம்பர்ஸ் போகிற ஃப்ளைட் தான், அது வேறு பெருசு கிடையாது. இந்த பாருங்க, இதுதான் புத்தா ஏர். இது வந்து எண்பது பேர் போகிற மாதிரி இருக்கும். இதில் தான் போகணும். இங்கேருந்து இந்த ஃப்ளைட் தான் விட்ருக்காங்க, வேறு பெரிய ஃப்ளைட் இல்லை. கா காரை வந்து ரன்வே வந்து சின்னது. இது இது ஏன் இன்டர்நேஷ்னல் ஏர் ஏர்போர்ட் இந்த ஏர்போர்ட் பேர் வச்சான்னு தெரியல எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளைட் தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இது பாருங்கள், போகுது. ரன்வே ஃபுல்லாக பார்க்க முடியல, இருந்தாலும் டேக் ஆஃப் பார்க்க காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து புத்தா, ஸ்ரீ ஏர்லைன்ஸு, அப்புறம் வந்து இன்னும் வந்து நேபாள் ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு ஏர் ஏர்லைன் தான் போயிட்டுருக்கு. அப்படியே போய் அங்கே போய் லாஸ்ட்டாக போய் சுற்றிட்டு வந்து அப்படியே ஏர் ஏறிடும்.
அமைதியான ஊர். இந்த மாதிரி அவங்க கெடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறது தெரியல, ஒன்றும் புரியல. நமக்கு தான் காசு ரொம்ப வேஸ்ட்டாக போச்சு. இது வேறு இது வேறு வேறு ஃப்ளைட்டுங்க. அந்த ஃப்ளைட் நினச்சிக்காதீங்க. அந்த ஃப்ளைட் போயிருக்கு ஏர் டேக் ஆஃபுக்கு வரும். அதை பார்த்து பாருங்கள். நம்ம இவ்வளோ தூரத்தில் வரோம், எல்லாம் செலவு பண்ணிவிட்டு இங்கே வந்து இந்த மாதிரி கலாட்டா ஆச்சுனாக்கா நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஒவ்வொரு முறையும் அப்படியே ஆகிடுது. போன முறையும் அப்படியே ஆச்சு, இந்த முறையும் அப்படியே ஆச்சு. நேபாள்னாவே இந்த மாதிரி ஒரு அன்சர்டனிட்டியாக வர வேண்டியது பொழுது நம்ம எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லைன்னு நினச்சிக்க வேண்டியதான் நேபாளில். அதை வந்து பாருங்கள், அதுதாங்க டேக் ஆஃப் பண்ண பாருங்க பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். அப்படியே மேலே இருக்கும். அது இந்த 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 இது ஒரு ஏர்லைன் இருக்குது. அடுத்து இந்த அந்த ஏர்லைன் அது பாருங்கள், அதுவும் பாருங்கள், அதுவும் அதே மாதிரி தான். அது வரைக்கும் பரவாயில்லைங்க. தரிசனம்லாம் நல்லா ஒழுங்காக முடிஞ்சுது, எந்த வித பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு. அதாவது ரொம்ப திருப்தியாக முடிஞ்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து டைமிங்கும் அதுங்க அங்கே காலியாக இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து க கடவுளை பார்த்துட்டு எங்கள் தரிசனத்தை முடிச்சுட்டு அந்த நூ நூற்றி எட்டு தீர்த்தத்தில் குளிச்சுட்டு, அதான் போன முறை பார்த்துருப்பீங்களே, அதை பார்த்துங்க. இது இதனுடைய கம்ப்ளீட்டாக வந்து நாங்கள் வந்து இந்த ரோட் ட்ரிப்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன். அந்த சேனல் வந்து உங்களுக்கு வந்து லிங்க்குக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அதில் வந்து போனீங்கன்னாக்கா ஃபுல் ட்ரிப் அப்படியே இருக்கும், அதாவது ரோட் ட்ரிப்லாம். அதே மாதிரி இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அவசியம் லைக் பண்ணுங்கள். அதை லைக் பண்ணி இது ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் காமிக்கும். நீங்களும் வந்து அதை அப்பப்போ என்னுடைய கம்ப்ளீட் வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு வச்சுங்களேன், அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் டெஃபினட்டாக. இந்த என்னுடைய அந்த ரோட் ட்ரிப்பும் இந்த கோண்டோலா ட்ரிப்பும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்போ இது வந்துருச்சுங்க. ஃப்ளைட், எங்கள் ஃப்ளைட்டு ஸ்ரீ ஏர்லைன்ஸ் வந்துருச்சு, நான் கிளம்பிட்டோம். கோண்டோலா ட்ரிப்பு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குல்ல, எல்லாமே ஃபுல் ட்ரிப்பு காமிக்கிறதா அந்த அந்த இதில் போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூ எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து ரோட் ட்ரிப்பை அதில் போட்டிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு யார் விருப்பம் இருக்கோ அவங்க பார்க்கலாம், டெஃபினட்டாக பாருங்கள். அந்த O S S என்ற சேனலையும் நீங்கள் அவசியம் வந்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பாருங்கள், pokhara வந்து நைட்டில் நைட் விஷனு அப்படியே போயிட்டு இருக்குது ஃப்ளைட்டு. அஞ்சு மணி நேரம் டிலேயில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இது வந்து காட்மாண்டு பாருங்கள், காட்மாண்டு எப்படி பாருங்கள். நேற்றெல்லாம் பத்தி எரிஞ்சிரு, முந்தானத்தெல்லாம் பத்தி எரிஞ்ச காட்மாண்டு கொஞ்சம் அமைதியாக இருக்குது இன்றைக்கி.
ஒரே ரெண்டே நாளில் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? முன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து தான் நாங்கள் உள்ளே வந்துருக்க முடியாது. எல்லாம் ஃபுல்லாக வந்து எங்களை அடித்து உடச்சிருப்பாங்க வண்டியெல்லாம். ஏன்னா ரெண்டு மூணு டூரிஸ்ட் வண்டிகளை உடச்சிருக்காங்க சொ- சொன்னாங்க. நல்ல வேளை நாங்கள் வரல. எப்படி பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள் காட்மாண்டு, நேபாளின் தலைநகரம் காட்மாண்டு. அவ்வளோதாங்க, இறங்க வேண்டியதான் நம்ம பாக்கி நம்ம இறங்குறோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. நீங்கள் அடுத்த அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக பாருங்கள். இதே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க எல்லாமே அவசியம் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பாருங்கள், லேண்ட் ஆகுது பாருங்கள். அவ்வளோதாங்க, லேண்ட் ஆகிட்டோம். அவ்வளோதாங்க, இறங்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் இப்போ இது பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த இது O S S சேனல்லையும் இதில் வந்து முடிஞ்சால் அந்த ஒரு சைடில் போடுறேன். அந்த சிம்பிள் இருக்கிறதா பார்த்து அதை வந்து இது பண்ணுங்கள். அதை அதை வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. எல்லோருக்கும் வணக்கம். ஐந்து எபிசோடு இதோட முடியுதுங்க. இது வந்து நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்கலை. காரணம்னாக்கா எல்லாமே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கனால. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
Om Namah Shivaya.